Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜயும் நிவினும் மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. விஜய் வந்து சொல்கிறாங்க, யமுனா வந்து உன்னை ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணுறா, நீ அவளுக்கு எந்த ஹோப்பும் கொடுக்காம அவள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டா. அவளுக்கு வந்து நீ காலேஜ் ஃபீஸ் கட்டியிருக்க, கோச்சிங் கிளாஸில் சேர்த்துருக்க, ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு போயிருக்க, பைக்கில் ஒன்றா சுற்றிருக்கீங்க, நிறைய கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்க, அதெல்லாம் அவள் அப்படி எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் ஏன் இதெல்லாம் பண்ணணும் உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் தானே சொன்னீங்க கான்ட்ராக்ட் மேரேஜ், காவேரிக்காக வெயிட் பண்ணு, காவேரி உங்ககிட்ட வந்து சேருவான்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. விஜய் வந்து சொல்கிறாரு, அப்போ இருந்த சுச்சுவேஷன் வேறு, இப்போ இருந்த சுச்சுவேஷன் வேறு, காவேரி உங்ககிட்ட இருந்து மூவ் ஆன் ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிவின் வந்து சொல்கிறாரு, அப்போ காவேரியோட வாழ்க்கை என்ன கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் அதை பற்றியே பேசிகிட்டு இருக்க, காவேரி என்னோட ஒய்ஃப், அவளை நான் எப்போவுமே விட்டு கொடுக்க மாட்டேன், ஒரு நிமிஷம் கூட அவளை விட்டு என்னால் இருக்க முடியாது, நானும் காவேரியும் மனசளவில் ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நிவின் வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாரு. காவேரி வந்து ஹாப்பியாக இருந்தால் எனக்கு சந்தோஷம் தான், நானும் மூவ் ஆன் பண்ணி போயிட்டே தான் இருப்பேன், என்னால் அவளுக்காக எந்த ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் இதை பற்றி பேசுறதுக்காக வர சொல்ல, யமுனாவோட விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் வர சொன்னேன். யமுனா வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, எனக்கும் காவேரிக்கும் ஃபர்ஸ்ட்டு செட் ஆகாமல் தான் இருந்தது, பட் இப்போ என்னால் அவள் இல்லாமல் இருக்கவே முடியாது, அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் ஒரு மேஜிக்கல் யமுனா பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி உங்கள் ஒய்ஃப், அவளை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, நான் யாரை மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்கிற ரைட்ஸ் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அங்கேருந்து போகிறாரு. Thank you.